எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. விளக்கு பூஜை வந்து நாங்கள் எப்பவும் நடத்திட்டு தான் இருக்கிறோம். அதில் வந்து இவங்க இந்த தடவை வந்து BhaskarShetty வந்து அவங்க வந்து அந்த அண்ணன் வந்து எங்களுக்கு எடுத்து நடத்தி தந்ததுக்கு ரொம்ப நன்றி. அவங்க செஞ் செஞ்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மன்றமும் ஏற்படுத்தி தரு தாரேன்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். எங்களுக்கு கொடுத்து செய்கிறேன்னு சொன்னது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
என்ன சொல்ல விரும்புதேன்னா, இது நல்ல விஷயம். அவங்க நல்லவங்க ந வரணும் ஒரு பதவிக்கு, அதான் விஷயம். அவங்க செஞ்சது நல்ல ஒரு ஒரு பக்தியாகவும் இருக்குது, நல்ல மக்களை ஒருங்கிணைக்கிறது இருக்குது. பேசுனது நல்லா தமிழில் பேசுனாங்க, நல்லா.
மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வளோத்துக்குள்ளே பண்ணுறது இருந்தால் ஒரு அதிசயம் தான். ஏன்னா யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க, எந்த கட்சிக்காரங்களும் முன்ன வந்து நிற்க மாட்டாங்க இப்படி பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் அவர் பண்ணுறது அது ஒரு நல்ல விஷயம்தான்.
மேலும் அவர் வந்து எலெக்ஷன்ல வேற போட்டி போடுறாரு. அவர் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
சரி, நாங்கள் இப்படி விளக்கு பூஜை போனால் இந்த மாதிரி பேசுனாங்க, ரொம்ப நன்றி அவங்க பேசுனது. எங்களுக்கு இதே மாதிரி என்னாலும் சலுகை ஒரு கிடைக்கணும், என்ன நல்லா இருக்கணும். இதே மாதிரி சலுகை எங்களுக்கு என்னாலும் கிடைக்கணும்.
எல்லாம் நல்லதாக இருக்குது. மக்களுக்கு எல்லாம் செஞ்சால் நல்லது தான், ஏமாற்றப்படாது. உண்மையை பஸ்ஸுகள் ட்ரெயின்லாம் விலைவாசி கம்மியாகணும். ஏழை எளிய மக்கள் எப்படி போ?
ரொம்ப சந்தோஷம். நாங்கள் மாதம் மாதம் ஆக்சுவலி விளக்கு பூஜைக்கு போகிறது தான். இந்த தடவை BhaskarShetty எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒருங்கிணைச்சு இந்த பூஜையை நடத்துனது. அப்புறம் மணிமேகலை சக்தி வந்து இந்த பூஜை நடத்த எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சொன்ன மாதிரி BhaskarShetty சார் ஜெயிச்சு வரணும், வந்து அவர் சொன்ன மாதிரி அவர் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுவாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
BhaskarShetty அண்ணா வந்து தமிழ் மக்களுக்கு நல்ல உதவியெல்லாம் பண்ணுறாங்க. ஆதார் கார்டு இல்லாதவங்களுக்குலாம் ஆதார் கார்டு எடுத்து கொடுக்காங்க. ஓட்டு ஐடி இல்லாதவங்களுக்குலாம் ஓட்டு ஐடி பொறுப்பு எடுத்து கொடுக்காங்க. அவங்க தமிழ் மக்களுக்கு இன்னும் நல்லா செய்வாங்க என்ன நாங்கள் நினைக்கிறோம். அவங்க நூற்றி ஐம்பதாவது வார்டில் நிற்காங்க. அவங்களுக்கு எங்களால் என்ன ஒத்துழைப்பும் நாங்கள் கொடுப்போம், ஆதரவையும் கொடுப்போம்.
ரொம்ப சிறப்பாக பேசுனாங்க. தமிழை நல்ல எங்களுக்கு எங்கள் மொழியே தமிழ், அந்த மொழியிலே அவர் பேசினாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் மேலும் மேலும் அவர் ஓட்டில் ஜெயிச்சு எடுத்து இன்னும் வந்து தமிழ் மக்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நாங்களும் அவரை ஆதரவு கொடுக்கணும்.
பாஸ்கரனை பற்றி சொல்லணும்னா ரொம்ப சொல்லலாம். எனக்கு நாற்பது வருஷம் அவங்க தெரியும். அதேமாதிரி அரசியலில் வந்து இருபத்தஞ்சி வருஷத்தில் ரொம்ப சோசியலாக இருக்குது. இப்போ சித்தி விநாயகர் ட்ரஸ்ட்டுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு கேன்சராக இருக்கட்டும், இல்லை இப்போ படிக்கிறது இப்போ லெவன்த்து டுவெல்த்து ஃபிஃப்டீன் கிராஜுவேட் முடித்தாங்க, அவங்களுக்கும் அநேகமாக ரொம்ப பேர்த்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டாயிரம் பேர்த்துக்கு டெக்ஸ்ட் புக் கொடுத்துருக்காங்க. கொடை பேக்கு எல்லாமே உதவி பண்ணுறாங்க. அவங்ககிட்ட போய் கேட்ட வேலையை இது வரைக்கும் BhaskarShetty இல்லைன்னு சொன்னால் செத்தரில்ல. அது தாராவியாக இருக்கட்டும், Dharavi டு Mumbai க்குள்ளேயே இருக்கட்டும், அவங்க ரொம்ப உதவி பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த மன்றம் ஓம் சக்தி குரூப்ல வந்து மணிமேகலாக்க தலைமையில் இவ்வளோ பெரிய டீம் சேர்த்ததுக்கு முதல் வெற்றி பாஸ்கர் செட்டிக்கு கிடைக்கும். இது ஒன் எயிட்டி ஃபைவ்ல உறுதியாக மக்கள், இது தமிழ் மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்டில் உள்ள மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், குஜராத்திக்காரங்களோட அனைவரும் அவங்களை விரும்புகிறாங்க. விரும்புகிற காரணம் என்னன்னா, நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் எந்த செக் எந்த பார்ட்டிலையும் இருந்திருக்கேன். இப்போ அடுத்த தடவை இப்போ நாலு வருஷமாக தான் ஏக்நாத் சிந்தே சாப் நம்ம ShivSena எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு இவங்ககிட்ட வந்ததுலேருந்து ரொம்ப அரசியலில் ரொம்ப ஒரு வழிகாட்டியாக எனக்கு துணையாக இருந்து, தம்பி இப்படி தான் அரசியல் பண்ணு, இப்படி தான் போகணும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நீ இருந்த எந்த கட்சியில் இருந்தால் நானும் அதே கட்சி உங்க கூட இருந்தவன் தான். நீ அவ்வளோ நேர்மையாக இருந்தனால உனக்கு நான் விரும்பி உன்னை உன்னை என்னோட சாக்கா ஷம்மானிக்கு எனக்கு பதவி கொடுத்துருக்காங்க ஒன் எயிட்டி ஃபைவ்ல. அதனால நான் இப்போ இறங்கி ஆறு மாதம் வேலை செய்யறதில்ல. இதுக்கு முன்னுக்கிட்டு கவுன்சில் என்ன பண்ணால் அது தேவையில்ல. ஆனால் இல்லாத வேலைகளை பாஸ்கர் செட்டிட்ட நான் சொல்ல சொல்ல ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த திருப்பு அவங்க ஒன் எயிட்டி ஃபைவ்ல மக்கள் எல்லோரும் அனைவரும் சேர்ந்து அமோ அமோக வெற்றி சேர வைப்பாங்க.
நிகழ்ச்சி எப்பவும் போல மணிமேகலை சக்தி சூப்பரா கலக்கிட்டாங்க. அப்புறம் BhaskarShetty இந்த வாட்டி நூத்தி எண்பத்தஞ்சாவது வார்டுல நிக்கிறாரு. எங்களுடைய ஆசை என்னன்னா அவர் ஜெயிச்சு வரணும். அவரு எங்களுக்கு எல்லாருமே நல்லாவே கவனிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க எங்களோட சப்போர்ட் நாங்கள் கண்டிப்பா அவருக்கு பண்ணுவோம் எல்லாரும் சேர்ந்து. நன்றி.
இது இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தினதுக்கு முதல்ல மிக மிக்க நன்றி. அதாவது எல்லா மக்களுக்கும் ஒரு ஆன்மீக உணர்வு தூண்டணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இதை பண்ணியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. இன்னும் மேல் மேலும் சில பூஜைகள், விளக்கு பூஜைகள் இந்த மாதிரி நடத்தணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. நடத்துவாங்கன்னு நம்புறோம். நடத்துனாங்கன்னா நல்லது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா மகளிரும் நாங்க சேர்ந்து இந்த விளக்கு பூஜையை நடத்தியிருக்காங்க. நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வார்டுல வந்து ஆஹ் அவங்க நிக்கிறதுனால அவங்க வந்து இந்த மகளிர்கள் அவ்வளோரும் கூப்பிட்டு எடுத்து இந்த விளக்கு பூஜை நடத்துறாங்க. அதுல ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா எங்களோட இந்து ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்காண்டி எல்லாருமே மெ- பெண்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இணைஞ்சு நடத்துறோம். அது ரொம்ப சந்தோஷம்.
சிறப்பு பரிசு எல்லாம் கிடைச்சிருக்குது, அது என்ன மாதிரி பரிசு?
ஆஹ் எல்லாருக்கும் ஆஹ் வந்தவங்க எல்லாரும் சந்தோஷமா போகணுங்கிறதுக்காண்டி எல்லாருக்கும் தாம்பூல தட்டு கொடுக்குறாங்க. அதுல எல்லாருக்குமே சந்தோஷம். எல்லாருமே மகிழ்ச்சியா வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
இது ஒரு மீன்ஸ் அம்மாக்காக மீன்ஸ் எல்லாருக்காக ஒரு விளக்கு பூஜை வச்சிருக்காங்க. மீன்ஸ் எல்லா மக்களும் ஒன்று கூடி எல்லாருக்காகவும் மீன்ஸ் அம்மாவனோட ஒரு அஹ், மஞ்சள் குங்குமம் மீன்ஸ் ஒரு அருள் கிடைச்ச மீன்ஸ் ஒரு எல்லாருக்கும் அருள் வாக்கு கிடைச்சிருக்கு இன்னைக்கு. மீன்ஸ் அண்ணா ஒரு மூலமாக எல்லாருக்கும் எல்லார் சார்பும் எல்லாருக்கும் ஒரு அருள் கிடைச்சிருக்கு. மீன்ஸ் ஒரு நன்மை செஞ்சிருக்காங்க அவள் அவர் பாஸ்கர் அண்ணா.
மணிமகள் அக்கா எல்லாம் அவங்க டீம் எல்லாம் சேர்த்து எவ்வளோ நல்ல ப்ரோக்ராம் நீங்கள் பண்ணீங்க. இப்போது ஒரு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு, அது கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் கொஞ்சம் எல்லாம் வரும் வரும்போது ஆனால் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணும்போது கொஞ்சம் இதாயிட்டு, ஆனாலும் ஆஹ், நல்ல ஆஹ், ஒரு விளக்கு பூஜை இங்கே ஏற்பாடுட்டீங்க. அதுக்கு உங்கள் எல்லா டீமுக்கு நான் ஆஹ், ஆஹ், இது பண்ணுறேன். அதுக்கப்புறம் இப்போது இவங்க சொன்னாங்க எயிட்டி ஃபைவ்ல நான் நிற்க ஒன் எயிட்டி ஃபைவ்ல நிற்க போகிறேன்னு. இது பொலிட்டிக்கலில் இப்போ பேசுகிறது எனக்கும் கிடையாது. ஆனாலும் இவங்க சொல்கிறான்னு சொல்கிறேன். நாங்கள் முதல்ல ஒன் எயிட்டி எயிட்டில் இருந்தோம். உங்களுக்கு தெரியுமா ஏன் தெரியாதுன்னு தெரியல. ஆனால் ஒயிட் ஒன் எயிட்டி எயிட்டில் நம்ம ஓம் சக்திக்கு உள்ளது ஒரு பெரிய ஒரு நல்ல டீம் இருந்தது உங்களை மாதிரியே இப்போ இருக்காங்க. ஆனால் அங்கே அந்த- அந்த எல்லாம் சப்ரா அவங்களுக்கு எல்லாம் அந்த கோயிலுக்கு எல்லாம் ஆ, நான் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது. அங்கே அவ்வளோ பெரிய ஷேடு எல்லாம் போட்டு அவங்களுக்கு எல்லாம் என்னெல்லாம் தேவைப்பட்டதா அதெல்லாம் நான் அவங்களுக்கு எல்லாம் ஏ- ஏற்பாடு கொடுத்த கொடுத்துருக்குறேன். அங்கே ஒரு இப்போ உள்ள ஒரு கல் இருக்குப்பா, ஏதோ அவங்க சரக்கெல்லாம் வைக்கிறது ரூம் இருக்கு பாருங்க. அதுக்கு பேர் வெளியே நாங்கள் என் போ பேரும் அவங்க போட்டி வச்சுருக்காங்க. ஆனால் நான் அந்த இந்த இடத்துல நின்னா நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ண சேச்சி வந்தால் இப்போ உங்களுக்கு யாராவது அந்த- அந்த இடத்துல நான் அக்கா அன்னைக்கு வந்தாங்க. அன்னைக்கு நான் கேட்டேன், எங்கள் இடம் இருந்தால் சொல்லுங்க, நம்ம அது ஏதாவது ஏற்பாடு உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். ஏன்னா சின்ன சின்ன பெரிய பூஜை அதெல்லாம் பண்ணணும்னா நீங்கள் வெளியே வரணும், வெளியே எங்கேயும் போக வேண்டிய தேவையில்லை, அங்கேயே பண்ணி கொடுப்போம். எப்படி ஒன் எயிட்டி நான் பண்ணி கொடுத்தேன் அந்த மாதிரி. இப்போ அங்கே எங்கேயும் இட இடத்த காணல, ஆனால் தேடி பிடிச்சி எங்கேயாவது இருந்தா அது பண்ணி கொடுப்போம். ஆனால் இப்போ அவங்க வந்தாங்க, சொன்னாங்க நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகல. நான் சொன்னேன், எது பண்ண போகணும்னா அது நம்ம சன்ஸ்தா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகணும். அது நான் ரிஜிஸ்ட்ரேஷன் சீக்கிரமே பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் பேப்பர் கொண்டு வந்து கொடுங்க. நான் இமிடியேட்டாக ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள நீங்கள் எத்தனை வருஷம் நாள்ல இருந்து அது இது பண்ணிட்டு இருக்கீங்க, நான் இப்போ இமிடியேட்டாக அது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பண்ணுறதுக்கு நீங்கள் பேப்பர் கொடுத்தா எல்லாம் பண்ணி அஹ், நான் இது கொடுக்குறேன்னு அவங்கள்ட்ட அன்றைக்கி சொன்னேன். இதே மாதிரி நீங்கள் எல்லாம் அஹ், நம்ம உடனே இருங்க, நானும் உங்களே தான் இருப்பேன். நானும் சவுத் இந்தியன் தான், நீங்களும் சவுத் இந்தியன். நம்ம எல்லாம் நல்ல அஹ், வேலத்துக்கு இங்கே அவங்க வந்திருக்கோம். அதுக்கப்புறம் அஹ், இப்போ டெவலப்மெண்ட்டுக்கு என்ன என்ன இதெல்லாம் இப்போ பேசுறது நேரம் அஹ், இடத்து கிடையாது, பூ- பூஜை இடத்துல. ஆனாலும் நம்ம தாராவில டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. யாரும் பயப்படுறதுக்கு தேவையில்லை. நம்ம கவர்மெண்ட் இருக்கு, நம்ம கவர்மெண்ட் தான் ரீப்ரசன்டேட்டிவ் பண்ணி தாராவிலேயே உங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்குற மாதிரி நாங்கள் எல்லாம் அஹ், ஏற்பாடு பண்ணுறோம். யாரும் பயப்பட வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு வெளியே போடுவாங்க, அங்கே போ- போடுவாங்க, இங்கே போடுவாங்க, யாருமே பயப்பட தேவை கிடையாது. அப்புறம் நீங்கள் இப்போ அஹ், அந்த கிஃப்ட் அக்கா கொண்டாந்துருக்காங்க, அந்த கிஃப்ட் அங்கேயே உங்க இடத்துல கிடைக்கும். யாரும் எழுதிக்காதீங்க. எந்த ஒரு ஆளும் அங்கேயே எங்கேயும் போகிறதுக்கெல்லாம் க கஷ்டம் வந்துடும். அதுக்காக நீங்கள் எவ்வளோ நேரம் கொடுத்துருக்கீங்க, இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொடுத்தா எல்லாம் கரெக்டாக ஒரு ப்ரோக்ராம் ஆயிரும். அப்புறம் இது ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்களோ, எங்கள் கட்சியில இருந்து எங்கள் சாக்கா பிரமுக், மகிழா சாக்கா பிரமுக், உப சாக்கா பிரமுக், எங்கள் தாலு இப்போ Dharavi பிரமுக் எங்கள் அல்கமானி வந்திருக்காங்க, ஜன்னத் மேடம் வந்திருக்காங்க, வேற எல்லா மகிழா இங்கே வந்திருக்காங்க. எல்லாருக்கும் நான் ஆஹ், இது பண்ணி ஆஹ், எனக்கு இங்கே வ- கூப்பிட்டு நீங்கள் பேசி கொடுத்தீங்க, எனக்கு ச- ஆஹ், சத்காரம் பண்ணீங்க. இதுக்கு நான் இந்த தமிழ்ல அவ்வளோ எனக்கு பேச முடியாது. ஏன்னா முதல் நல்லா வந்துட்டு இருந்தது. இப்போ எல்லா தமிழால் தாரா விட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்காக தான் இப்போ பேசுறதே ரொம்ப நாள் அப்புறம் அப்புறம் பேசுறது தமிழால் கடிக்கிறாங்க. டெய்லி பேசுறது ஆளே கடிக்க மாட்டேங்க. அதுக்கு தான் கொஞ்சம் மறந்துட்டோம். இல்லைன்னா சின்ன இருக்கு, நான் சின்னது இருக்கும்போது நல்லா தமிழ் பேசுவேன். ஆனால் இப்போ ஆஹ், நம்ம ஒன் எயிட்டி ஃபைவ்ல ரொம்ப தமிழ் ஆள் இருக்காங்க. அங்கே நீங்கள் ஜெயிச்சு கொடுத்தா நான் தமிழ் நல்லா படித்து நல்லா தமிழாள் மாதிரியே இருப்பேன்.
அது உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் ஆ, ஜாஸ்தி நேரம் எடுக்காம ஒரு நாலஞ்சு பேருக்கு நாங்கள் அக்கா நம்ம இப்போ கொடுப்போம். அதுக்கப்புறம் எல்லாம் நீங்கள் அங்கேயே கொடுங்க. ஆ? ஜெய்ஹிந்த், ஜெய் மகாராஷ்டிரா.
ரொம்ப சந்தோஷம். தமிழ் மக்கள் அவங்க தமிழ்லையும் பேசுனாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தமிழ் மக்களுக்கு இன்னும் ஹிந்தி தெரியாது, பாதி பேருக்கு புரிய கூட செய்யாது. ஆனால் அவங்க தமிழ்ல எல்லா விளக்கமும் சொல்லிட்டாங்க. அவங்க இந்த இடத்துல இருந்தாங்கன்னா எல்லா மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் நன்மை கிடைக்கும். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் ஒற்றுவிக்கும்.
முத்து முத்து மாரியம்மா உன்னை நல்லூர் தேவியம்மா, நஞ்ச புஞ்ச நிறைஞ்சிருக்கும் தஞ்சாவூர் காரியம்மா. மாரியம்மா மனசு வச்சா நினைச்சதெல்லாம் நடக்கும் அம்மா. மாரியம்மா மனசு வச்சா நினைச்சதெல்லாம் நடக்கும் அம்மா. முத்து முத்து மாரியம்மா உன்னை நல்லூர் தேவியம்மா, மாரியம்மா மனசு வச்சா நினைச்சதெல்லாம் நடக்கும் அம்மா. ஆடி மாசம் பிறந்தே போச்சு, கொலவ ஒலி கேட்கலாச்சு, பொங்கலையே விருந்தா வச்சு பூச போட சந்தோஷமாச்சு. ஆடி மாசம் பிறந்தே போச்சு, கொலவ ஒலி கேட்கலாச்சு, பொங்கலையே விருந்தா வச்சு பூச போட சந்தோஷமாச்சு. பொன்ன மர நிழலினிலே முத்தெடுக்கும் மாரியம்மா, மனங்குளிர்ந்தா போதுமே அம்மா. முத்து முத்து மாரியம்மா உன்னை நல்லூர் தேவியம்மா, மாரியம்மா மனசு வச்சா நினைச்சதெல்லாம் நடக்கும் அம்மா, நினைச்சதெல்லாம் நடக்கும் அம்மா. ஆறு காலம் பூசை நடத்தி மாறி மனங்குளிர வைக்கணும். ஏரி குளம் கழனி எல்லாம் வானமழை நிறைஞ்சு நிக்கணும். ஆறு காலம் பூசை நடத்தி மாறி மனம் குளிர வைக்கணும். ஏரி குளம் கழனி எல்லாம் வானமழை நிறைஞ்சு நிக்கணும். மாரியவ நினைச்சு புட்டா அந்த காவிரியும் ஓடி வரும். இது ஊரறிந்த ரகசியம் அம்மா. முத்து முத்து மாரியம்மா, உன்னை நல்லூர் தேவியம்மா, நஞ்ச புஞ்ச நிறைஞ்சிருக்கும் தஞ்சாவூர் காரியம்மா.